டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு தேரும் குப்பை லொரியும் எதிரெதிரே சந்தித்துக் கொள்கின்றன. தேர் என்பது இறைவனை சுமந்து கொண்டு வருகின்ற ஒரு புனிதமான விடயம். குப்பை லொரி என்பது குப்பைகள் அழுக்குகளை ஏற்றி கொண்டு வருகின்ற ஒரு குப்பை லொரி, துர்நாற்றம் வீசும். இந்த தேர் எதிரே மிக கம்பீரமாக பல மக்களால் ஒன்று கூடி இழுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரே நிற்கின்ற குப்பை லொரி இந்த தேரை காண்கின்றது. இந்த குப்பை லொரிக்கு ஒரு சிந்தனை வருகின்றது. நான் இந்த மக்கள் போடுகின்ற அழுக்குகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து ஏற்றிச் செல்கிறேன். எத்தனை விதமான துர்நாற்றம் வீசக்கூடிய அழுக்குகளை எல்லாம் இந்த மக்கள் தெருக்களிலே வீசுகிறார்கள். அவற்றையெல்லாம் சுமந்து செல்வதால் தான் இந்த தெருக்களும் வீதிகளும் ஏன் இந்த மக்களின் வீடுகளும் கூட அழகாக இருக்கின்றன. ஒரு நாள் நான் வந்து இந்த குப்பைகளை அகற்றாவிட்டால் கூட அவர்களின் வீடும் தெருவும் நாறி போய்விடும். ஆனால் அவர்களோ என்னை கொஞ்சம் கூட மதிப்பதில்லை. இது குப்பை லோரி தானே என்று ஏளனமாக பார்க்கின்றனர். என்னை கடந்து செல்லும் பொழுது மூக்கை பொத்தி கொண்டு செல்கின்றனர். எனக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை. ஆனால் இந்த எதிரே வருகின்ற தேரை பார்த்தால் அந்த தேரினால் இந்த மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. பலர் சேர்ந்து ஒன்று கூடித்தான் தேரை இழுத்து கொண்டு வருகிறார்கள். நானும் என்னுடைய இயந்திரத்தால் ஒரே ஒரு டிரைவரின் உதவியுடன் இயங்குகின்றேன். இந்த தேரை பலர் ஒன்று கூடி இழுத்து கொண்டு வருகிறார்கள். அதனை மிகவும் மதிக்கிறார்கள். எல்லோரும் கையெடுத்து கும்பிடுகிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். தெருவிலே தண்ணீர் தெளித்து அந்த தேரை வரவேற்கிறார்கள். இது என்ன ஒரு நியாயம் இல்லாத தன்மை என்று இந்த குப்பை லொரி தனக்குள் சிந்தித்துக் கொள்கிறது. சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த தேர் அந்த குப்பை லொரியை கடந்து செல்கின்றது. செல்லும் பொழுது இந்த குப்பை லொரி அந்த தேருக்கு பேச்சு கொடுக்கிறது. பேச்சு கொடுக்கிறது என்றால் கதை கொடுத்து கதை வாங்க பார்க்கின்றது. தேரே, நீயோ வருடத்தில் ஒரு நாள் தான் உன்னுடைய இருப்பிடத்தை விட்டு அசைகின்றாய். உன்னால் தனியாக இயங்க முடியாது. பலர் ஒன்று கூடித்தான் உன்னை இழுத்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் நானும் அவ்வாறு இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு சாரதியின் உதவியுடன் இந்த தெருவுக்கு வந்து போகின்றேன். இந்த மக்கள் சந்தோஷமாக சுத்தமாக வாழ்வதற்காக இந்த ஊரிலே இருக்கின்ற குப்பைகளை எல்லாம் அள்ளி கொண்டு செல்கின்றேன். ஆனால் என்னை மக்கள் மதிப்பதில்லை, உன்னை மதிக்கிறார்கள். நீ வருகின்ற பாதைகளை எல்லாம் அழகுபடுத்துகிறார்கள், தண்ணீர் தெளிக்கிறார்கள், கையெடுத்து கும்பிடுகிறார்கள். இந்த ஆச்சரியம்தான் எனக்கு விளங்கவில்லை என்று இந்த குப்பையிலோரை தேரை பார்த்து கேட்கின்றது. தேர் புன் சிரிப்புடன் சொல்கின்றது, நீ கேட்பதில் நியாயம் இருக்கின்றது.
உண்மையில் இந்த மதிப்பும் மரியாதையும் எனக்கு கிடைக்கவில்லை, நான் சுமந்து வருகின்ற பொருளுக்குத்தான் கிடைக்கின்றது. நான் என்னுடைய முதுகிலே சுவாமியை சுமந்து கொண்டு வருகின்றேன், இறைவனை சுமந்து கொண்டு வருகின்றேன். நான் இறைவனை சுமந்து கொண்டு வரும் பொழுது அந்த இறைவனுக்கு மக்கள் கொடுக்கின்ற மதிப்பிலே ஒரு பகுதிதான் எனக்கு கிடைக்கிறது. அதைத்தான் நீ பார்க்கின்றாய். நீயோ ஒரு குப்பை லொரி, ஒவ்வொரு நாளும் நாற்றம் பிடித்த குப்பைகளைத்தான் சுமந்து கொண்டு வருகிறாய். அதனால் தான் மக்கள் உன்னை மதிப்பதில்லை என்று இந்த தேர் விளக்கம் சொன்னபோது குப்பை லொரிக்கு விளங்கியது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கும் புரிந்திருக்கும், பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் அப்படித்தான். எங்களுடைய மனங்களிலே நல்ல எண்ணங்களை நாங்கள் சுமந்து கொண்டு சென்றால்தான் எங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் ஏனையவர்களால் தானாகவே கிடைக்கும். தீய எண்ணங்களையும் கெட்ட சிந்தனைகளையும் நாங்கள் எங்கள் மனதிலே சுமந்து கொண்டு சென்றால் மக்களிடமிருந்து, மற்றவர்களிடமிருந்து அவர்களை அறியாமலே எங்கள் மீது வெறுப்புத்தான் அவர்களுக்கு ஏற்படும் என்கின்ற பாடத்தை தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.